அன்புக்கும் பண்புக்கும் அடிமையான கால புருஷ சக்கரத்துல இரண்டாவது ராசியாக வளம் வரக்கூடிய அசுரர்களின் குருவான சுகபோக வாழ்க்கைக்கு உறுதியை தரக்கூடிய சுக்கர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க பிரம்மன் உங்க தலையில என்னப்பா எழுதியிருக்காரு வாழ்க்கை முழுக்க நமக்கு கஷ்டங்கள் மட்டும்தான் தொடருமா ஏதாவது ஒரு வகையில இல்ல நமக்கும் நல்லது நடக்குமா இல்ல திரும்பவும் இந்த பிரம்மன் வந்து ரிஷபராசிகளுக்கு மட்டும் வஞ்சகம் பண்ற மாதிரி ஒட்டு மொத்தமா கிரிக்கி தள்ளிட்டாரா மொத்தம் ஒரு துளியால கூட ஏற்றம் இல்லையே எல்லாம் இறக்கமாவே அப்படி எழுதி வச்சிருப்பாரோ இப்படி கூட ரிஷபராசிகளுக்கு யோசிப்பீங்க ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க பிரம்மன் வந்து இந்த பிறவில நீங்க இப்படி இருக்குன்னு எல்லாம் எழுதுறது கிடையாது முற்பிறவில நம்ம எந்த மாதிரி நல்லது கெட்டதை செஞ்சிருக்கோம் அதாவது தான தர்மங்கள் என்ன பாவ புண்ணியங்கள் என்ன இதெல்லாம் பொறுத்து தான் இந்த கர்ம வேலைகளும் சேர்த்துதான் இந்த ஜென்மத்துல நமக்கான பலன்களை நம்ம தலையில எழுதியிருப்பார் இதோட நீங்க சொல்ற மாதிரி முழுக்கவே வந்துட்டு இரக்கத்திலேயே வாழ்க்க போகாது இருந்து நீங்க ஏற்றத்துக்கு போவீங்க அது எப்போ போவீங்க அந்த ஏற்றம் வரக்கூடிய காலங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்க முன்கூட்டியே செஞ்சு வச்சுக்கணும் இதோட இந்த இரக்கமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலையில எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க நாசுக்கா இருந்துட்டா நம்மளுடைய தலைவிதியை விதியை மாத்திக்க முடியும் என்னமா சொல்ற தலைவிதியை மாத்திக்க முடியுமா கண்டிப்பா முடியும் அதாவது பிரம்மன் நமக்கு கொடுத்த ஆயுசு வந்து என்ன தெரியுங்களா நூத்தி இருபது வருஷம் இதுல முதல் பாதி அறுபது வருடம் வரைக்கும் நமக்கு வரக்கூடிய சோதனைகள் எல்லாமே நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துட்டோம் இப்போ வந்துட்டு குரு தசை நடக்குது சனி தசை நடக்குது புதன் தசை நடக்குது தசை நடக்குது இந்த மாதிரி திசைகள் நடக்கூடிய நேரங்களில் ஒரு சில சூட்சங்களை நாம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அறுபது வருடத்துக்குள்ள சிறப்பான வாழ்க்கையை அமைச்சிக்கலாம் இதோட இன்னொரு விஷயம் சொல்கிறேன் இதையும் நோட் பண்ணிக்கோ ரிஷபர் ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கஷ்டம் கஷ்டம்னு புலம்பிட்டுறீங்க இல்லையா யார் ஒருத்தங்க சிறு வயதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் கஷ்டப்படுறீங்களோ அடுத்த நாற்பத்தி ஐந்து வருடங்கள் ரொம்ப சிறப்பா இருப்பீங்க அட போமாங்கிட்டு முதல் நாற்பத்தஞ்சு வருஷத்துலேயே உசுறு போயிடும் போலியா அதுக்கப்புறம் எங்க அடுத்த நாற்பத்தஞ்சுக்கு நாங்க போகிறது எல்லாமே முடிஞ்சு போச்சே இளமை காலத்துல வருமாங்கிறது கொடுமை கொடுமைன்னு சொல்லியிருக்காங்களே அது உனக்கு தெரியாதா உண்மைதாங்க நான் மறுக்க மாட்டேன் ஆனா இளமை காலத்துல நமக்கு ஒரு சோதனை வருதுன்னா அதை நம்ம சமாளிக்கிறது நம்ம உடம்புல தெம்பு இருக்கும் ரத்தம் சூடா இருக்கும் ஆனா வறுமை காலத்துல நமக்கு வந்து ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த நேரம் நம்மளால எதையுமே சமாளிக்க முடியாது இல்லையா ஒருவேளை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இளமை காலத்துல வரக்கூடிய அதிர்ஷ்டங்களை வாய்ப்புகளை நீங்க நல்ல விதத்துல பயன்படுத்திக்கிட்டாக்க அது முதுமை காலத்துல பயன் கொடுக்கும் ஒருவேளை நம்ம இந்த இளமை காலத்துல பெருசா வந்துட்டு எதையும் பயன்படுத்திக்காம விட்டுட்டா அப்ப முதுமை காலம் இன்னும் மோசமா போயிடுவோம் இல்லையா இது வந்து பொதுவான பலன்கள் நான் சொல்றேன் இது உங்க வாழ்க்கைக்கு பொருதுதான் பாத்துக்கோங்க பொதுவாக ரிஷபர் ராசிக்காரர்கள் அப்படின்னா நீங்கள் யாருங்க சுக்கர பகவானை அதிபதியாக கொண்டவங்க உங்களை வந்து நாங்கள் ஸ்திர ராசின்னு சொல்லுவோம் அதாவது நிலையான ராசி நிதானமான ராசின்னு சொல்லுவோம் அதாவது மூன்று ராசிகள் இருக்குங்க ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சரம் ஸ்திரம் மற்றும் உபயம் நீங்கள் ரெண்டாவதாக வரக்கூடியது சரம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேகமாக செயல்படுவாங்க ஆனால் எதையுமே யோசிக்க மாட்டாங்க ஒன்றும் இல்லை ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி தேங்கி இருக்கு ஒரு பள்ளத்துல சர்ராசி என்ன பண்ணலாம் சர்ன்னு போடுவோம் எதையும் யோசிக்க மாட்டான் போய் விழுந்துருவான் ஓகேங்களா ஆனால் ஸ்திர ராசி என்ன பண்ணுவீங்க ஒருத்தவங்க விழுறானு வந்து வெயிட் பண்ணுவீங்க அதுக்கப்புறம் எப்படி போகணும்ன்றத பார்த்துக்கலாம் இப்படி யோசிப்பீங்க அப்போ பரவாயில்ல நம்ம கரெக்டாக தான் இருக்கணும் ஆனால் இந்த ஸ்திர ராசிக்காரங்க நிதானம் இருக்கலாம் அதுக்குன்னு இப்ப செய்கிறேன் இப்ப செய்கிறேன் இப்ப செய்கிறேன் கால தாமதப்படுத்தினா அதாவது இன்னைக்கு வாப்பா உனக்கு ஒரு பத்து கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொல்றாங்க இல்லை நம்ம வந்து நேரம் காலம்லாம் பார்த்துட்டு அப்புறமா போகலாம் மங்களகரமா போகலாம் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா அந்த பத்து கோடி கொடுக்குற உக்காந்துட்டு இருப்பானா உடனே அவன் மனசு மாறிடும் மனுஷனுடைய மனசு என்ன குரங்கு அவனே கொடுக்கணும்னு நினைச்சா கூட பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு சூழ்நிலை அவனை தடுக்கும் இப்போ ரிஷப என்ன பண்ணணும் வேகமா செயல்படணும் திட்டமிடுதலும் இருக்கணும் நிதானமும் இருக்கணும் செயல்பட முயற்சி பண்ணணும் இதுல ரிஷபர் ராசிக்காரில பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை மிக்கவங்க ஆன்மீகவாதிங்க ஆண்டவனுடைய அருள் எப்பவுமே உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு குறிப்பா பெருமாள் வழிபாடு உங்களுக்கு பலனை அதிகமா கொடுக்கும் அதாவது பிறவிலேயே ஒரு தெய்வத்துடைய அனுகூலம் பெற்று பிறக்கிறோம் அப்படின்னாக்க ரிஷபர் ராசிகளுக்கு பொருத்தம் அந்த வகையில ரிஷபர் ராசிகளுக்கு வந்து பெருமாளுடைய அனுகூலம் எப்பவுமே இருக்கும் நீங்களாம் வந்து சனிக்கிழமைகள் தோறும் பெருமாளை வழிபாடு செய்யுங்க துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்றீங்க அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கையில மேன்மையை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் இதுல செல்வ நிலையில உயர்வை பார்க்கலாம் பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய இணைஞ்சல் யாரை வச்சிருக்காரு மகாலட்சுமி தாயார குடி வச்சிருக்காரா நீங்க பெருமாளை வழிபாடு செய்யறப்போ மகாலட்சுமி தாயருடைய அணுகருகமும் கிடைக்கும் அதனால தான் நான் விஷய என்ன சொல்லணும்னாக்கா வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்யுங்கன்னு சொல்லுவோம் இப்போ இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டக்கூடிய இந்த தருணத்தில் இருந்து நீங்கள் பெருமாள் வழிபாடை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க இதோட நந்தி வழிபாடு உங்களுக்கு சொல்லியிருப்போம் சிவன் வழிபாடு சொல்லியிருப்போம் அப்போ அரியும் சிவனும் ஒன்று அறியாத வாயிலும் மண்ணு இதை சிவராசி புரிஞ்சுக்கணும் ஸோ இரண்டு தெய்வங்கள்லுமே நம்ம ரெண்டு கண்ணடா சாமி கெட்டியா பிடிச்சி போன்னு நிற்கணும் இல்லை உசுறு ஒன்று உடல் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம் திங்கட்கிழமையில சிவனை வழிபாடு செய்யுங்க சனிக்கிழமையில பெருமாளை வழிபாடு செய்யுங்க பெருமாளுக்கு இன்னொரு நாளும் எடுத்துக்கோங்க புதன்கிழமை வழிபாடு செய்ங்க அப்போ வந்து வாழ்நாள் முழுக்க நான் விரதமே இருக்கட்டுமா வழிபாடு செஞ்சுட்டே இருக்கட்டும்மா அப்படின்னு கேட்டாக்கா உங்களை நான் அப்படி சொல்லவே இல்லை நினைங்கன்னு சொன்னேன் உங்களுடைய மனசு தான் கோயில் உங்கள் மனசு சுத்தமாக இருந்தால் போதும் அந்த இடத்துல நீங்கள் அந்த தெய்வத்தை நினச்சிட்டா போதும் ஓம் நம் சிவாய முடிஞ்சு போச்சு சிவன் நினச்சாச்சு ஓம் நமோ நாராயண முடிஞ்சு போச்சு பெருமாளை நம்ம நினச்சிட்டோம் ஓகேங்களா இதில் இன்னொருத்தர் இருக்காரு சிவபெருமாடிய பர்சனல் செக்ரட்டரி யார் நந்தி பகவான் நீங்க இவர் கட்டாய வழிபாடு செய்யணும் அது பிரதோஷ நாட்கள் எல்லாம் மறக்காம இவருக்கு அருகமுள் மாலை சாற்றி வழிபாடு நீங்க செஞ்சு ஆகணும் ஓகேங்களா சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் வழிபாடுங்கிறத நீங்க பிரதோஷ நாட்கள்ல கட்டாயம் வைக்கணும் ஏன் அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில சூட்சம்களை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவார் ஆக்கவும் தெரியும் அழிக்கவும் தெரியும் அது உங்களுக்கு உருவாக்குறதும் கற்றுக் கொடுப்பாரு விலகி நிற்கிறதும் கற்றுக் கொடுப்பாரு இதோட ராசிக்காரங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஒன்னு இருக்கு யாரு நந்தீஸ்வரருடைய காயத்ரி மந்திரம் ஓம் தத் புருஷாய வித்மகே துண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயா இந்த மந்திரத்தை அனுதினமும் ஒன்பது முறை உச்சரிச்சுட்டு அன்றாட வேலைகள் நீங்க தொடங்குற அப்படின்னா சிறப்பான முன்னெடத்தை பார்த்துடலாம் எந்தெந்த இடங்கள்ல எப்படி எப்படி நெறிவு சுழிவோட வாழ்க்கையை நகட்டணுங்கிற ஒரு புரிதலை இந்த நந்தி பகவான் உங்களுக்கு தெரியப்படுத்திடுவார் சும்மா இல்லைங்க நம்முடைய முன்னோர்கள் வந்துட்டு ஏன் ஒவ்வொரு தெய்வத்தை ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு வழிபாடு செய்யணும்னு சொல்லி வச்சிருக்காங்க இப்ப பொதுவாவே பண கஷ்டம் இருக்கா நம்ம கண்ணுக்கு வர்றது ஒன்னே ஒன்னுதான் குபேர கடவுளையும் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டா போதும் நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா செல்வ நல்லா வாங்கிடும் வீடு நிறைய பணம் காசு கொட்டும்னு நினைச்சிடறோம் ஆனா அவங்க ரெண்டு பேருக்குமே வரம் கொடுத்தவர் யார் தெரியுமா தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் அப்ப சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டாவே ஒட்டு மொத்தம் நம்ம செல்வ நிலையில் மேலே வந்துடலாம் ஓகேவா நீங்க சொன்ன மாதிரி மகாலட்சுமி தாயருடைய ஆணுகிரகம் வேணும்னா நீங்க பெருமாள் வழிபாடு செஞ்சிடலாம் இந்த சூட்சுமத்தை மொத்தம் நான் முன்னாடி சொல்லிட்டேன் ஓகேவா இவன் சிவபெருமான்கிட்ட நீங்கள் வச்சு வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும்னாக்க நந்தி பகவான் வழிபாடு செய்யுங்க நந்தி ஆல்ரெடி உடைய சின்னம் மாடு மாதிரி உழைக்கிறேன் எனக்கான அங்கீகாரம் இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா இதுல மாடு மாதிரி எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கேன் யாருமே என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்க இல்லையா இதுல எல்லாம் மாற்றம் வரணும் எல்லாருக்கும் நீங்க முக்கியமானவங்கன்றது தெரியணும் உடைய கருத்துக்களை மத்தவங்க ஏத்துக்கணும் உங்களுக்கும் நல்லதுங்கிறது தொடர்ந்து நடக்கணும் அப்போ இந்த மூன்று தெய்வங்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் சரிங்க இப்போ ஒரு பிறப்ப ரகசியத்தை சொல்லட்டுமா பிறப்பிலிருந்து ஒரு பன்னெண்டு வயது வரைக்கும் நல்ல ஒரு பாசமான குடும்பத்தில் பிறந்திருப்பீங்க அது பணக்கார குடும்பமாக இருக்கலாம் ஏழை குடும்பமாக இருக்கலாம் ஆனால் அன்பும் ஆதரவும் கிடைச்சிருக்கும் அதே போல் குழந்தை பருவத்தில் சுக நலத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்திருக்கும் இதனாலே பரவாயில்ல உங்களுடைய தாயார் வழி ஆசிர்வாதம் ரொம்ப முக்கியம் கல்வியில் விருப்பம் இருந்திருக்கும் ஆனால் சும்மா விளையாட தான் ஆசைப்பட்ருப்பீங்க அது ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா நல்லா படிக்கும் பானா ஏமாத்துப்பா விளையாட்டு தரமா இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அதெல்லாம் ரிஷபத்திற்கு பொருத்தமாகும் அதே போல பதிமூணு வயதுல இருந்து இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் வாழ்க்கையில உங்களுடைய அனுபவங்கள் ஆர்வமாகுது கல்வியில தடைகள் இருந்தாலும் தொழில் கலை வணிகம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஆர்வம் வந்துடும் தன்னால வந்துடும் அதே போல இந்த காலகட்டத்தில் காதல் உறவுகள் குறித்து மன அழுத்தம் வரலாம் ஓகேங்களா அதே போல வளர்ச்சி பருவமான இருபத்தி ஆறுல இருந்து நாற்பது வயது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை சக்கரங்கிறது இயங்க தொடங்குது இருபத்தி எட்டு வயதுல இருந்து முப்பது வயது வரைக்கும் மிக முக்கியமான நபர்களை சந்திக்க போறியே இது வந்து உங்க வாழ்க்கையுடைய போக்கையே மாத்தி விட்டுடும் தொழில்ல வணிகத்துல கலைத்துறைகளில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் குடும்பத்துல அமைதி ஏற்படும் இதே பண காலம் அப்படின்னா நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் இதுதாங்க உங்களுடைய தலையில பிரம்மன் எழுதிய கோடீஸ்வர யோகத்துடைய காலம் அப்போ நாற்பது வயசு வரைக்கும் நான் இப்படி ஏதாவது அலுவலப்படணுமா அப்படின்னா அப்படின்னு நான் சொல்லலை அதுவும் நான் வந்துட்டு ஒரு சில சொல்லி தரேன் தொடர்ந்து பாருங்க இந்த காலகட்டத்துல சொத்து சேர்க்கை இருக்கும் நிலம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க புகழ் பதவி வணிக பெருக்கம் எல்லாமே ஏற்படும் குடும்பத்துல உயர்ந்த நிலை உருவாகும் பெரிய பெரிய விஷயங்கள்ல ஆலோசனை தரக்கூடிய தகுதி உங்களுக்கு வரும் அறுபதுக்கு மேல சுக வாழ்க்கை தெய்வ பயணங்கள் போவீங்க தெய்வ அனுபவங்கள் அதிகமா இருக்கும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் மத்தனுடைய நன்மைக்காக செயல்படுவீங்க ஆனா ஒரு விஷயம் மட்டும் ரிஷப ராசியில் வயதானவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு நீங்களே வம்படியா ஒரு சில ஆலோசனைகளே வாங்கிக்கோங்க ஒண்ணும் வேணாம் இப்ப உங்களுக்கு எந்த மாதிரி கஷ்டம் இருக்கு தாத்தாவோ பாட்டியோ உங்களுக்கு அந்த வயசுல எப்படி இருந்துச்சு அதை எப்படி நீங்க சமாளிச்சீங்க இப்ப எப்படி இந்த நல்ல நிலையில இருக்கீங்க இதெல்லாம் கூட நீங்க வாங்கிக்கிறது நல்லது ஓகேவா இதுவே உங்களுக்கு பிரம்மன் தரக்கூடிய ஒரு இருபத்தி எட்டு வயதுல இருந்து முப்பது வயது இதுதான் உங்க வாழ்க்கையுடைய மாற்றம் முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு தொழில கொடி கட்டி பறக்கிறது வெளிநாட்டுக்கு போறது வணிக வெற்றி சொத்து சேர்க்கிறது குடும்ப உறவு நல்லா இருக்கிறது வேலை திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் எல்லாமே இந்த கட்டத்துல உங்களுக்கு அமைஞ்சிடும் அதே போல நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு பெயர் புகழ் பெரும் செல்வம் அடையக்கூடிய சூழ்நிலை அமையும் இதோட உங்களுக்கான பரிகாரம் சுக்கர பகவானிய அருளால செல்வம் சுபபாகியம் சந்தோஷம் அடைவீங்க பரிகார கடவுள்னு பார்த்தோன்னாக்கா பிரச்சனை தீரணுமா ரிஷபராசி முருகனை வழிபாடு செய்யணும் செல்வ யோகம் பெருகணுமா மகாலட்சுமி தாயார வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்யணும் முருகப்பெருமானா செவ்வாய்க்கிழமை அல்ல முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யறது சிறப்பு அதே போல் செல்வ யோகம் உங்களுக்கு பலமாக இருக்குன்னாக்கா சுக்கரை ஓரையில் மகாலட்சுமி தாயார வழிபாடு செய்யும் இதோட உங்களுடைய துணிச்சல் அதாவது தன்னம்பிக்கை தைரியம் எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு யுக்தி உங்களுக்கு கிடைக்கணும்னா ராகு கால வேலையில் வெள்ளிக்கிழமையில ராகு கால வேலையில் துர்க்கியமான வழிபாடு செய்யும் அதுவும் எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு தைல அபிஷேகம் செய்கிறது சிறப்பு சிவபெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு அதோட மகாலட்சி தயாருக்கு இந்த கோயில்கள் ஏதாவது பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமைகள்ல அங்கே அபிஷேகத்துக்கு நீங்க பொருட்களை வாங்கி கொடுங்க இதோட முழு முதற் கடவுள்னு பெயர் எடுத்த விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகப் பெருமானை சனிக்கிழமைகள்ல அருகம்புல் மாலை சாற்றி அவருக்கு ரொம்ப பிடிச்சமான மோதகம் படைத்து வழிபாடு செய்யணும் புரியாத புதிர்களுக்கு விடை கொடுப்பார் அதே போல சுக்கர பகவான் வழிபாடு செய்யணும் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும்னு நினைச்சுனாக்க சுக்கரனுக்கு கஞ்சனூர் நாகப்பட்டினம் இது வந்து உங்களுக்கு செல்வ யோகத்தை கொடுக்கும் அதே போல் மகாலட்சுமி தாயுடைய வழிபாடு திருமயிலை ஆஷா பூர்ணேஸ்வரி இது வந்து சென்னைலிங்க பணத்தில் வெற்றி கிடைக்கணும்னா அதுக்கப்புறம் முருகப்பெருமான் கோயில்னாக்க பழனி திண்டுக்கல் உங்களோட தடைகள் நீக்கத்துக்கு இதோட விநாயகப் பெருமான் பிள்ளையார்பட்டி சிவகங்கை மாவட்டம் விநாயகபெருமான் நீங்கள் ஏன் வழிபாடு செய்ன்னா எதோ ஒன்றையும் நான் தொடங்கவே முடியல ஆரம்பமே தடையாகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அதாவது துவக்கம் வெற்றி பெறுவதற்கு இதில் வீடு அமைப்புங்க உங்களுக்கு பாசிட்டிவான சக்தி வந்து வீட்டில் அதிகமாக இருக்குனாக்கா வடகிழக்கு முகமாக வீடு அமைக்கிறது சிறப்பு தெற்கு திசையில் குடியிருக்கிறவங்க நிறைய மன அழுத்தங்கள் வரும் அதை தெரிஞ்சுக்கோங்க அதே போல் வீட்டில் வந்து குளிர்ச்சியான நிறங்கள் வெள்ளை சாம்பல் லைட் பிங்க் இந்த மாதிரி கலர்களை நீங்கள் பயன்படுத்தி இருக்கலாம் இதோட துளசி தண்டு காமாட்சி விளக்கு இது வந்து ஜோடியாக வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க இது நல்லது இப்போது ரிஷபர் ராசிக்காரங்க அப்படின்னாக்காவே ஸ்திர ராசின்னு சொன்னேன் அது வந்து நிலைத்தன்மை கொண்டவங்க ஒரு வேலையை தொடங்கினீனாக்கா அதை முடிக்கிற விட விடமாட்டிங்க அதே போல் மக்கள்கிட்ட வந்துட்டு நல்ல சுமூகமான பேச்சுக்கும் சொந்தக்காரங்க நல்லா பேசுவீங்க உங்ககிட்ட ஒருத்தவங்க பேசிட்டாங்க அப்படின்னாக்கா எப்பவுமே உங்களை மறக்க மாட்டாங்க இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும் ஆனால் என்ன பிரயோஜனம் எல்லாருக்கும் பிடிக்குதுன்னா எல்லாரும் உங்ககிட்ட பேசி உங்களுடைய வெளிப்படை வெளிப்படைத்தன்மை உங்ககிட்ட என்ன இருக்குது நீ யார் என்ன அடுத்து என்ன செய்ய போகிற உன்னோட தொழில் ரகசியம் என்ன எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு முதுகில் குத்துறதுக்கு வசதியாக போயிடுது ஒருத்தங்க பேசிட்டா போதும் ஆதி முதல் அந்த வரைக்கும் ரிஷபராசி ஒப்படைச்சிடுறீங்க அது தப்பு அதில் கொஞ்சம் மாற்றம் தான் நீங்கள் கொண்டு வந்தே ஆகணும் குறிப்பா ரிஷபராசி நண்பர்கள் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் பல துரோகங்கள் நண்பர்களால் விளையும் இது வந்து ஆறு வயதாக இருக்கட்டும் அறுபது வயதாகட்டும் ஏன் நூறு வயதாக கூட இருக்கட்டும் இது உண்மை நண்பர் அப்படின்னாவே ரிஷபத்திற்கு ஆகாதவர்கள் நான் சொல்லுவேன் அவங்க அதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படி இப்படி நீங்கள் சொன்னாலும் இது ஒரு காலத்துல நீங்கள் யோசிப்பீங்க ஏன் இப்பவே பல இடங்கள்ல பல துரோகங்கள் அவர்களால் விளைந்திருக்கும் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க ஓகேங்களா அதே போல எந்த ஒரு விஷயத்தையுமே கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும் அது வந்து என்ன இருக்கு எதுங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வப்படுவீங்க நல்ல விஷயம்தான் ஆனால் தொடர்ந்து செய்யணும் இன்னொரு சூட்சமாக சொல்ல ரிஷபராசி வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னாக்கா ஆசையை விட்டுடும் ஆசையை படக்கானு சொல்ல பேராசையை தவிர்த்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில மிக சிறந்த உயர்வு உங்களை தேடிக்கிட்டு வரும் அப்போ சூட்சமம் என்னன்னா ரிஷபம் எதுக்கும் ஆசைப்பட வேணாம் உனக்கு பிடிச்சது உன்னை தேடிக்கிட்டு வருங்கிறது தான் சூட்சம் சோ ஆசையை நோக்கி நீ பயணம் பண்ண ஆரம்பிச்சா அது இன்னும் உனக்கு பலவீனத்தை கொடுக்குதுங்கிறத எழுதி வேணா வச்சுக்கும் அதே போல எப்பவுமே தெரியுமா உன் நீ தான் அது நிரந்தரமாக இருக்குங்கிறத எழுதி வச்சுக்கும் அடுத்துதான் சுக்கர பகவான பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெய்வீக சக்தியை கொடுக்கூடியவர் நல்ல பணிகளை செய்வப்பார் நல்ல உயர்வை கொடுப்பார் கலை அழகு பணம் வீடு அனைத்துமே வரப்போகும் ஆனா தர்மத்தோடு வாழ்ந்தால் மட்டும் அதெல்லாம் நிலச்சிருக்கும் அப்போ ரிஷபராசிக்காரங்க நாங்கள் என்ன தான தர்மம் பண்ணாமல் இருப்போமா நேர்மே இல்லாமல் இருப்போம்மா அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் இருக்கீங்க ஆனால் சுக்கறன் யாரு அசுரர்களின் குரு அசுரன் என்ன பண்ணுவான் சில நேரங்களில் நல்லவனாக இருப்பான் சில நேரங்களில் தான் குலத்துக்கே கொஞ்சம் வித்தியை காட்டிடுவான் அந்த மாதிரி ஒரு மனநிலை வரும் நீங்கள் தப்பானவன்னு நான் சொல்லலை கொஞ்சம் எல்லாத்துக்குமே பொறுமை அவசியம்னு சொல்கிறேன் ஆல்ரெடி நான் அந்த பொறுமைசாலி நீ சொன்னியமா பொறுமை வேற நிதானம் வேற பொறுமைங்கிறது என்னன்னா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதுல இருக்கக்கூடிய நல்லது கடை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வேகமா செயல்படுறது நிதானங்கிறது சாகுபக்கு சொல்லிக்கிட்டு தள்ளி போட்டுக்கிட்டு போறது இதை வந்து ரிஷபராசி ஃபாலோ பண்றீங்க மாத்திக்கோங்க ஸோ இப்போ ரிஷபராசி தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன கண்டிப்பா நமக்கும் பிரம்ம வந்துட்டு நல்ல காலத்தை எழுதி வச்சிருக்கான் என்ன ஒன்று அது மெதுவாக தான் நமக்கு உயர்வை கொடுக்கும் உயர்ந்த பின் நிலைத்து நிற்க போறங்க வாழ்க்கையில இருபத்தி எட்டு முப்பது முப்பத்தாறு நாப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி அஞ்சு இந்த வயதுல முக்கியமான திருப்பங்கள் ஏற்படும் கோடீஸ்வரராக வாய்ப்பு அமையும் பரிகாரம் தெய்வ வழிபாடு நேர்மையான வாழ்க்கை முறை இது எல்லாம் கடைபிடிச்சிட்டா அப்புறம் என்னங்க அந்த பிரம்மன் எழுதிய தலைவிதியுமே மாற்றி எழுத முடியும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்